நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக உள்ளிட்ட திராவிட கட்சிகளுக்கு மாற்றாகவும் காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட தேசிய கட்சிகளுக்கு மாற்றாகவும் செயல்பட வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய சிந்தனையுடன் திரைப்பட இயக்குனர் சீமான் உருவாக்கிய அரசியல் கட்சி தமிழ்நாட்டு தேர்தல் அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத கட்சி.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் முதன் முறையாக களமிறங்கியதில் ஆரம்பித்து இன்று வரை எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிடுவதையே தனித்த அடையாளமாக கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலின் போதும் தனது வாக்கு வங்கியை கணிசமாக உயர்த்தி கொண்டே வரும் நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் அரசியல் பயணத்தை விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு. ஈழத் தமிழர்களுக்கு எதிராக இலங்கையில் மிகப்பெரிய தாக்குதல் வெடித்திருந்த சமயத்தில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி அன்று நாம் தமிழர் இயக்கம் என்ற புதிய அமைப்பை தொடங்கினார் திரைப்பட இயக்குனர் சீமான். அதற்கு முன்பு வரை திராவிட இயக்க அபிமானியாகவும் ஆதரவாளராகவும் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார் சீமான். திராவிட இயக்க மேடைகளில் பெரியாரை பற்றியும் சமூக நீதி சிந்தனைகள் பற்றியும் அதிரடியாகவும் ஆவேசமாகவும் பேசி ஒரு கவன ஈர்ப்பை பெற்றிருந்தார் சீமான்.
நீங்கள் நினைக்கலாம் இடையில் பெரிய கடல் இருக்கிறது என்று. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல நாலு கோடி தமிழ் மக்களும் எழுந்து நடந்தால் கடலும் திடல்தானே என்று சொன்னது போல அந்த உணர்வை வெளிக்காட்டத்தான் இந்த மண்ணை தேர்வு செய்து இங்கே கூடியிருக்கிறோம்.
ஆனால் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் இலங்கையில் ஈழத் தமிழர்களுக்கு எதிரான இனவெறி தாக்குதல் விவகாரத்தில் மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ், மாநிலத்தில் ஆட்சியில் இருந்த திமுக ஆகியவற்றின் மீது அதிருப்தி அடைந்து தனது அரசியல் நிலைப்பாட்டை அந்த இரு கட்சிகளுக்கும் எதிராக திருப்பினார் சீமான். திராவிட இயக்க ஆதரவாளராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட சீமான் திராவிட இயக்கத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்ததோடு தமிழ் தேசிய ஆதரவாளராக தன்னை மாற்றிக்கொண்டார். அத்தோடு ராமேஸ்வரம், ஈரோடு உள்ளிட்ட ஊர்களில் திமுகவையும் காங்கிரசையும் விமர்சித்து சீமான் பேசிய பேச்சுக்கள் பெரும் சர்ச்சைகளை கிளப்பின.
ஒரு நாள் இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட அரசியல் வரலாற கிழிச்சு குப்பையில தூக்கி போடல, நான் பிரபாகரன் மகன் இல்லடா.
அதன் காரணமாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சீமான் கைது செய்யப்பட்டார். இந்த சூழலில்தான் திராவிட இயக்கத்திற்கு மாற்றாக தமிழ் தேசிய சிந்தனையுடன் புதிய இயக்கம் தொடங்கிய திரைப்பட இயக்குனர் சீமான் தனது அமைப்பிற்கு நாம் தமிழர் இயக்கம் என்று பெயர் வைத்தார். உண்மையில் நாம் தமிழர் என்ற பெயரில் ஐம்பதுகளின் இறுதியில் ஓர் அரசியல் கட்சியை நடத்தினார் தினத்தந்தி பத்திரிகையின் நிறுவனரான சி பா ஆதித்தனார். பிறகு அறுபதுகளின் இறுதியில் ஆதித்தனார் திமுகவில் இணைந்து விட்டார். அதன் பிறகு நாம் தமிழர் என்ற பெயரில் அரசியல் கட்சியோ இயக்கமோ உருவாக்கப்படவும் இல்லை, செயல்படவும் இல்லை. அந்த பெயரை தான் தனது அமைப்பிற்கு சூட்டினார் சீமான். அப்போதே ஆதித்தனார் கட்சியின் பெயர் குறித்த கேள்வி எழுந்தபோது நாம் தமிழர் இயக்கத்தை தான் தொடங்கவில்லை என்றும் ஆதித்தனார் ஆரம்பித்த இயக்கத்தை எடுத்து அவர் வழியில் நடந்து வருகிறேன் என்றும் விளக்கம் கொடுத்தார் சீமான். இலங்கை வாழ் ஈழத் தமிழர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த நாம் தமிழர் இயக்கம் திமுகவையும் காங்கிரசையும் கடுமையாக விமர்சித்து பேசியது. சீமான் பேசிய பொதுக்கூட்டங்களில் எல்லாம் திமுக காங்கிரஸ் மீதான குற்றச்சாட்டுக்கள் ஆக்கிரமித்தன.
காங்கிரஸ் என்கிற கட்சி என் மண்ணுல தடம் இருக்காது. எப்படி என் இனத்தை சாட்சி மற்ற போராக நடத்தி அழிச்சு முடிச்சோ, இன்னைக்கு எலும்பு கூட எடுத்து எரிச்சு சாம்பலாக்கி போர் நடந்த தடம் இல்லாமல் சிங்களன் அழிக்கிறானோ, அப்படி இந்த கட்சியை நான் அழிச்சு முடிப்பேன். காங்கிரஸ் மட்டும் இல்ல, என் இனத்தின் உரிமைக்கு விடுதலைக்கு எதிராக எவன் என்றாலும் இதான் நடக்கும். எழுதி வச்சுக்க.
அதனால் திமுக காங்கிரஸ் எதிர்ப்பாளர்களும் ஈழத் தமிழர் ஆதரவாளர்களும் நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் ஆதரித்து பேசினர். நாம் தமிழர் இயக்கம் என்ற அமைப்பை இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதியன்று நாம் தமிழர் கட்சியாக மாற்றினார். அதன் மூலம் உரிமை முழக்கம் எழுப்புகின்ற அமைப்பில் இருந்து அரசியல் கட்சியாக மாறியது நாம் தமிழர் இயக்கம். ஈழத் தமிழர்களின் உரிமை குரலாக ஒலிப்பதோடு தமிழ்நாட்டின் அரசியல் பிரச்சனைகளான காவிரி உரிமை, முல்லை பெரியாறு உரிமை, கச்சத்தீவு மீட்பு, மதுவிலக்கு, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு, கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு, எழுவர் விடுதலை என்று பல்வேறு பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்ததோடு போராட்ட களத்திலும் இறங்கியது நாம் தமிழர் கட்சி.
பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணி அடிமைத்தனம், மது, மத போதை எதுவும் இல்லாத ஒரு தூய தாயகம் தமிழர் தேசம் படைக்கணும்னு ஆசை.
தமிழ்நாட்டில் வாழும் தகுதி அனைவருக்கும் உள்ளது, ஆனால் தமிழ்நாட்டை ஆளும் தகுதி தமிழருக்கே உள்ளது என்ற முழக்கத்துடன் அரசியல் களத்தில் தீவிரமாக இயங்கத் தொடங்கிய நாம் தமிழர் கட்சியை இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் களமிறக்குவார் சீமான் என்ற எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் திமுக காங்கிரஸ் கூட்டணியை எதிர்த்து பரப்புரையில் ஈடுபடப் போவதாக அறிவித்தார்.
தமிழ்நாடு தமிழருக்கே என்று எல்லோரும் கைகளில் பச்சை குத்திக் கொள்ளுங்கள். தமிழ்நாடு தமிழருக்கே என்று வீடுகளில் வாசலில் எல்லோரும் எழுதி வையுங்கள். வீடுகளின் வாசலில் தோறும் தமிழ்நாடு தமிழருக்கு என்று எழுதி வையுங்கள்.
வந்தவர்கள் எல்லாம் வாழ்வதில் பிரச்சனை இல்லை. நம்மளை எஜமானதாக இருந்து ஆள நினைத்தால் அதை விட ஒரு தன்மான இழப்பு ஏதாவது உண்டா? எனவே தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே.
அத்தோடு அதிமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து அந்த கட்சிக்கு ஆதரவாக பரப்புரை செய்தார் சீமான். குறிப்பாக காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதிகளில் எல்லாம் நாம் தமிழர் கட்சியினர் காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு எதிராக பணியாற்றினர். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று சீமான் வெளிப்படையாகவே பேசினார்.
விடிவு என்ன? தமிழ் ஈழம் தவிர வேறு தீர்வு இல்லை. அது எப்படி கிடைக்கும்? போர் அங்கே நடக்கும். போராட்டமும் அரசியலும் இந்த மண்ணில் தான் நடக்க வேண்டும். அதற்கு வழி இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலரும்.
அந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்தது. ஆனால் தமிழீழத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை அதிமுகவோ முதலமைச்சர் ஜெயலலிதாவோ எடுக்கவில்லை. அதேபோல அன்றைக்கு சீமான் பேசிய இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்ற முழக்கம் அப்போது பெரிதாக சர்ச்சையாகவில்லை. ஆனால் அது தேர்தலுக்கு பிறகு அடிக்கடி சர்ச்சைக்குள்ளானது. அது தொடர்பான கேள்விகளுக்கு சீமான் தர்க்க ரீதியான பதிலை சொன்ன போதும் அது தொடர்பான கேள்விகள் சீமானை துரத்திக் கொண்டே இருந்தன. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடாமல் தவிர்த்த நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ஈழத் தமிழர் விவகாரத்தை முன்வைத்து திமுகவையும் காங்கிரஸையும் எதிர்த்து தீவிரமாக களமிறங்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. குறிப்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி முறிந்துவிட்ட நிலையில் குறைந்தபட்சம் காங்கிரஸ் வேட்பாளர்களை எதிர்த்தாவது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை நிறுத்தும் என்று கருதப்பட்ட சூழலில் மீண்டும் தேர்தலில் போட்டியிடாமல் தவிர்த்தார் சீமான். தேர்தலில் களமிறங்காத போதும் திமுக காங்கிரஸ் வேட்பாளர்களை எதிர்த்து சீமான் தீவிரமான பரப்புரையில் ஈடுபட்டார். ஈழத் தமிழர் விவகாரத்தில் திமுகவும் காங்கிரசும் நடந்து கொண்ட விதத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வாக்காளர்கள் செயல்பட வேண்டும் என்று பரப்புரை செய்தார் சீமான். ஆனால் மோடியா லேடியா என்று கேட்டு ஜெயலலிதா செய்த பரப்புரை தேர்தல் முடிவுகளை தீர்மானித்தது. அந்த தேர்தலின் முடிவில் தமிழ்நாட்டில் அதிமுக வெற்றி பெற்றது, மத்தியில் மோடி அரசு அமைந்தது. அரசியல் கட்சியை ஆரம்பித்த ஆறு ஆண்டுகளில் ஒரு சட்டமன்ற தேர்தலும் ஒரு மக்களவை தேர்தலும் கடந்துவிட்ட நிலையில் எப்பொழுது நாம் தமிழர் கட்சி தேர்தல் அரசியலுக்குள் நுழையும் என்ற எதிர்பார்ப்பு கட்சிக்கு உள்ளும் புறமும் எழுந்தது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட தயாரானார் சீமான். திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தனித்தே போட்டியிடுவோம் என்று சொன்ன விஜயகாந்தின் தேமுதிக வெகு சீக்கிரமே கூட்டணி அரசியலுக்கு நகர்ந்துவிட்ட நிலையில் சீமானின் நாம் தமிழர் கட்சி இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தனித்தே போட்டியிட்டது. இளைஞர்கள், பெண்கள் என எல்லா தரப்பினரிலுமிருந்து வேட்பாளர்களை தேர்வு செய்து களமிறங்கினார் சீமான்.
தேர்தல் பரப்புரையின் போது வாக்குறுதிகளை உள்ளடக்கிய தேர்தல் அறிக்கையை வெளியிடுவது அரசியல் கட்சிகளின் வழக்கம். அந்த வகையில் தேர்தல் அறிக்கையாக அல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி செயற்பாடு வரைவு அறிக்கையை வெளியிட்டார் சீமான். அந்த கட்சியின் இலக்கு, கொள்கை, செயல் திட்டம், நிலைப்பாடு என எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கியதாக இருந்தது அந்த வரைவு அறிக்கை. அந்த அறிக்கையின் அம்சங்களைத்தான் சீமான் தொடங்கி அந்த கட்சியின் வேட்பாளர்கள், பரப்புரையாளர்கள் அனைவரும் பேசினர். குறிப்பாக தமிழை வாழ வைப்போம், தமிழனையே ஆள வைப்போம், சாதி சமய ஆதிக்கத்தை ஒழிப்போம், சனாதன கொள்கையை அழிப்போம், உழைப்பு சுரண்டலை தடுப்போம், ஊழலற்ற நிர்வாகத்தை அமைப்போம், மதுவை ஒழிப்போம், முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்பன போன்ற கொள்கைகளும் வாக்குறுதிகளும் அந்த செயற்பாட்டு வரைவு அறிக்கையில் இடம்பெற்றன. தமிழினத்தின் விடுதலைக்காகவும் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்பதற்காகவும் ஜனநாயக இயக்கமான நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக சொன்னார் சீமான்.
ஐம்பது ஆண்டுகள் நம்மளை ஆண்டுட்டு இப்பதான் இறங்கி வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைனே கேட்க வராங்க. திமுக நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம். இல்லை இல்லை, மறுபடியும் அதிமுக தான். டேய், ஐம்பது ஆண்டுகளா எங்களுக்கு செய்யாதத அடுத்த வர ஐந்து ஆண்டுகளை என்னதாண்டா செஞ்சு புடுங்க போறீங்க? ஜெயலலிதா விட்டா ஆள் இல்ல, கருணாநிதி விட்டா ஆள் இல்ல, ரெண்டு பேரையும் விட்டு தொலை. நாங்க இருக்கோம் பல லட்சக்கணக்கில் உன் பிள்ளைங்க. மக்கள் அரசை நிறுவுறோம், எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறோம்.
இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்ப்பு எழுந்தது. சீமான் தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அந்த பகுதிக்குள் வரும் ஏதேனும் ஒரு சட்டமன்ற தொகுதியில் களமிறங்குவார் என்று செய்திகள் வந்தன. ஆனால் சீமானோ வட மாவட்ட தொகுதிகளில் ஒன்றான கடலூரில் களமிறங்கினார். தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவரான விஜயகாந்தும் தனது முதல் தேர்தலில் வட மாவட்ட தொகுதியான விருத்தாச்சலத்தில் தான் போட்டியிட்டார். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் படித்தவர்கள், படிக்காதவர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு தரப்படும் என்றும், தமிழ்நாட்டை தமிழர் ஆள்வதற்கு வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்து தமிழ்நாட்டின் வளங்களை வீணடித்து விட்டனர் என்றும் பரப்புரை செய்தார் சீமான். தமிழ்நாட்டின் இன்றைய தேவை ஆட்சி மாற்றமோ ஆள் மாற்றமோ அல்ல, அடிப்படை மாற்றம்தான் தேவை. அந்த மாற்றத்தை நாம் தமிழர் கட்சியால் தான் ஏற்படுத்த முடியும் என்று பேசினார் சீமான்.
தத்துவத்தை முன்வைக்கிறேன் என் அன்பு மக்களிடத்துல. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சி. எதை நல்ல ஆட்சின்னு சொல்லுவ? எல்லாமே சரியா இருக்குது, அதான் நல்ல ஆட்சின்னு சொல்லுவ. எங்கள் கனவு ஆட்சி மாற்றம் அல்ல, ஆள் மாற்றம் அல்ல, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்.
அதிமுக, திமுக, பாமக, மக்கள் நல கூட்டணி, நாம் தமிழர் கட்சி என்று பலமுனை போட்டி நிலவிய இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை தழுவியது நாம் தமிழர் கட்சி. கடலூர் தொகுதியில் போட்டியிட்ட சீமானுக்கு ஐந்தாம் இடமே கிடைத்தது. என்றாலும் முதன்முறையாக தேர்தலில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சிக்கு சுமார் ஒன்று புள்ளி ஒரு சதவிகித வாக்குகள் கிடைத்திருந்தன. சுமார் நான்கரை லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தது நாம் தமிழர் கட்சி. அந்த தேர்தலின் முடிவில் வாக்கு சதவிகித அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பதாவது இடமே கிடைத்தது. என்றாலும் கூட பொது தொகுதியில் பட்டியலின வேட்பாளர்களை நிறுத்தியது, பெண்களுக்கு அதிக வாய்ப்புகளை கொடுத்தது, திருநங்கையரை வேட்பாளராக களமிறக்கியது என்பன போன்ற முற்போக்கு அம்சங்களில் நாம் தமிழர் கட்சி கவனம் செலுத்தியது. அது சாகச முயற்சி, கவன ஈர்ப்பு உத்தி என்ற விமர்சனங்கள் ஒரு பக்கம் எழுந்தபோது அப்படியான சாகச முயற்சியாகவோ கவன ஈர்ப்பு உத்தியாகவோ கூட அப்படிப்பட்ட முற்போக்கான முடிவுகளை பெரிய கட்சிகள் எடுக்காதது ஏன் என்ற கேள்வியும் அரசியல் களத்தில் எழுந்தது. அதே சமயம் சொற்ப வாக்கு வங்கி, டெபாசிட் பறிகொடுப்பு ஆகியவற்றால் மற்ற கட்சிகள் போல நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி அரசியலுக்கு நகரும் என்று அரசியல் பார்வையாளர்கள் பலரும் கருதினர். ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலிலும் தனித்தே களமிறங்குவதாக அறிவித்தார் சீமான். கூடவே ஆண்களையும் பெண்களையும் சம எண்ணிக்கையில் வேட்பாளர்களாக நிறுத்தப் போவதாக சொன்ன சீமான் தான் சொன்னதை களத்தில் செயல்படுத்தினார். வெற்றி தோல்விகளுக்கு அப்பால் இதுபோன்ற முன்னெடுப்புகள் அவசியம் என்ற அளவில் சீமானின் முயற்சிகள் வரவேற்கப்பட்டன. சட்டமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியில் போட்டியிட்ட சீமான் மக்களவைத் தேர்தலில் எந்த தொகுதியிலும் போட்டியிடாமல் பரப்புரையில் தீவிர கவனம் செலுத்தினார். நாம் தமிழர் கட்சியின் ஒரே நட்சத்திர பரப்புரையாளராக சீமான் செயல்பட்டார். கடந்த தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் களமிறங்கிய நாம் தமிழர் கட்சி அனைத்திலும் தோல்வியடைந்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகளின் எண்ணிக்கையும் அந்த கட்சி பெற்ற வாக்கு சதவிகிதமும் கணிசமான அளவுக்கு கூடியிருந்தன. அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை சுமார் பதினாறு லட்சம். வாக்கு சதவிகிதம் என்று பார்த்தால் சுமார் நான்கு சதவிகித வாக்குகளை பெற்றிருந்தது நாம் தமிழர் கட்சி. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுடன் ஒப்பிட்ட போது மூன்று சதவிகித வாக்குகளை கூடுதலாக பெற்றிருந்தது நாம் தமிழர் கட்சி. கடுமையான போட்டி நிலவிய அந்த தேர்தலில் நாம் தமிழர் பெற்ற வாக்கு சதவிகிதம் வியப்புடன் பார்க்கப்பட்டது. திமுக, அதிமுக உள்ளிட்ட பெரிய கட்சிகளையும் கூட்டணிகளையும் எதிர்த்து சீமானின் நாம் தமிழர் கட்சி மெல்ல மெல்ல வளர்ந்து வருவது அதன் வாக்கு சதவிகிதத்தில் தெரிந்தது. இளைஞர்களும் புதிய வாக்காளர்களும் நாம் தமிழர் கட்சி மீது ஈர்ப்பு கொள்வதாகவும் ஏற்கனவே இருக்கும் அரசியல் கட்சிகள் மீது அதிருப்தி அடைந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியில் சேர்வதாகவும் சொல்லப்பட்டது. இத்தனைக்கும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் களத்தில் இருந்தது. பாமக, மதிமுக, தேமுதிக என்று மாற்று சக்தியாக சொல்லிக்கொண்ட பல கட்சிகளும் கூட்டணி அரசியலுக்கு சென்றுவிட்ட நிலையில் தோல்விகள் துரத்தினாலும் எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என்று சீமான் எடுத்த உறுதியான நிலைப்பாடு அந்த கட்சிக்கான முக்கியமான பலமாக பார்க்கப்பட்டது. அதுதான் வாக்கு வங்கியிலும் எதிரொலித்தது. அந்த பலத்தை நம்பியே இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாரானது நாம் தமிழர் கட்சி. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, திமுக, அமமுக, தேமுதிக, மக்கள் நீதி மய்யம் என்று பலமுனை போட்டி நிலவிய நிலையில் நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல யாருடனும் கூட்டணி அமைக்காமல் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டது. அந்த கட்சி சார்பில் நூற்று பதினேழு ஆண்களும் நூற்று பதினேழு பெண்களும் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டனர்.
சரிவாய்ப்பு கொடுத்ததை எல்லோரும் சொல்கிறார்கள். எந்த கட்சியின் செயலை நீங்க செய்கிறீர்கள்? இது எங்கள் பிறவி கடமை, சமூக பொறுப்பு, நாங்கள் செய்கிறோம். ஆணுக்கு பெண் சமம் என்பது எங்கள் கொள்கை அல்ல. ஆணும் பெண்ணும் சமம், அதான் எங்கள் கொள்கை. யாரோடு கூட்டணி வைக்கல, யாரோடு வைக்கலாம்? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். அதற்காக இவர்களை ஒழித்தால் தான் அதை ஒழிக்க முடியும்.
முதலில் திமுக தலைவர் மு க ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிடப் போவதாக சொன்ன சீமான் பிறகு தனது முடிவை மாற்றிக்கொண்டு திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கினார்.
திருவொற்றியூர்ல ஏன் சீமான் போட்டியிட? இது ஏன் நாடுறா? நான் கேரளாவில் ஆந்திராவில் நிக்கிற மாதிரி பேசுகிறேன். இது என் நாடு, என் மக்கள், என் நிலம், என் உரிமை.
அந்த தேர்தலில் அதிமுகவையும் திமுகவையும் எதிர்த்து தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் சீமான். அதற்கான பலனாக கிட்டத்தட்ட ஏழு சதவிகித வாக்குகளை பெற்ற ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. ஆனால் குறைந்தபட்சம் பத்து சதவிகித வாக்குகளை பெறுவோம் என்று எதிர்பார்த்ததாக சொன்னார் சீமான். திருவொற்றியூர் தொகுதியில் போட்டியிட்ட சீமான் சுமார் ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்றார்.
நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை எதிர்த்து தேவனின் பிள்ளைகள், அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆதி தமிழர்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்காமல் போனதை தோல்விக்கு காரணம் என்று சொன்னார் சீமான். அந்த தேர்தலில் போட்டியிட்ட சீமான் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் அனைவருமே தோல்வியடைந்தனர். என்றாலும் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை சுமார் முப்பது லட்சம். இந்த எண்ணிக்கை சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் வாக்காளர்கள் வைத்த நம்பிக்கையின் வெளிப்பாடாகவே பார்க்கப்பட்டது. வாக்கு சதவிகித அடிப்படையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடிவின்படி ஒன்பதாவது இடத்தை பெற்ற நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடிவின்படி மூன்றாம் இடத்துக்கு வந்தது. இடைப்பட்ட காலங்களில் இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் என்று பலவற்றை சந்தித்த நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் போட்டியிட்டது.
அவற்றில் வெற்றிகளை பெற முடியாவிட்டாலும் வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி என்ற அளவிலேயே தேர்தல்களை அணுகியது நாம் தமிழர் கட்சி. அதேபோல தைப்பூசம் தொடர்பாக சீமான் சொல்லும் கருத்துக்கள், தமிழ் கடவுள் முருகன் குறித்த சீமானின் நிலைப்பாடு, வீரத் தமிழர் முன்னணி போன்ற சீமானின் முயற்சிகள் அரசியல் களத்தில் ஒருபக்கம் வியப்பையும் மறுபக்கம் விமர்சனத்தையும் கிளப்பின.
எங்களுடைய இறையோன் முருகப்பெருமகனினுடைய தைப்பூசத்திற்கு ஏன் பொது விடுமுறை இல்லை, விட வேண்டும் என்று கேட்ட முதல் மகன் நான் தான். இங்க எவனும் கேட்கல.
ஆடு மேய்த்தல் மாடு மேய்த்தல் குறித்து சீமானின் பேச்சுக்களை வெகுவாக ஆதரிப்பவர்களும் உண்டு. அதை கேலி செய்து சமூக ஊடகங்களில் பேசுபவர்களும் உண்டு.
படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. ஆடு மாடு மேய்ப்பது என்பது அவமானம் அல்ல, வருமானம் வெகுமானம், அது அரசு தொழில்.
சீமானின் மேடை பேச்சுக்களும் பரப்புரைகளும் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களை தாண்டி வரவேற்புக்கும் விமர்சனத்திற்கும் உள்ளாகும். சில பேச்சுக்களும் செய்தியாளர் சந்திப்புகளும் பலத்த சர்ச்சைகளுக்கு உள்ளாகின.
இங்க இருக்கிற கிறிஸ்தவனும் இங்க இஸ்லாமியனும் தமிழன், பெரும்பான்மை தேசியனத்தின் மகன். வந்தவன் போனவன் சிறுபான்மை சிறுபான்மை வச்சுக்க செருப்பு கழட்டி அடிச்சிருவேன் நான் சொல்றேன், வெறி கொன்றுவேன் நான்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சமயத்தில் அருந்ததியின மக்கள் குறித்து அவர் சொன்ன கருத்து பலத்த சர்ச்சைக்குள்ளானது. சிறுபான்மை மக்கள் குறித்த சீமானின் பேச்சும் சர்ச்சைகளுக்குள்ளானது.
கடைசியா இங்க என் நிலத்தை தூய்மை பண்ணி கொண்டிருந்தது ஆதி தமிழ் குடிகள் தூய்மைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அதை போல எங்கள் ஆட்சியிலும் நீங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லும் போது போடா வேற எங்கேயா வேற ஆள்கிட்ட பாடுறாங்க. வேற வழி இல்லாமல் ஆந்திராவில இருந்து ஆந்தி குடிகளை கொண்டாந்து இறக்குனாங்க. அவங்க தான் இங்க இருக்கிற அருந்ததியர்கள்.
தமிழ்நாட்டில் உள்ள முதன்மையான அரசியல் கட்சிகள் அனைத்தையும் விமர்சன பார்வையுடன் அணுகுவது நாம் தமிழர் கட்சியின் பாணி. சித்தாந்த ரீதியாக தமிழ் தேசியத்தை பின்பற்றுவதால் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய கட்சிகளை கடுமையாக விமர்சிக்கும் சீமான், இந்திய தேசியத்தை பின்பற்றும் காங்கிரஸ், இடதுசாரிகள் மற்றும் இந்துத்துவா சித்தாந்தத்தை பின்பற்றும் பாஜக என்று அனைத்து கட்சிகளையுமே கடுமையாக எதிர்க்கவும் விமர்சிக்கவும் தவறியதில்லை. பாமக, விசிக, சிறுபான்மையின இயக்கத்தினர் உள்ளிட்ட கட்சிகளின் மீதும் நாம் தமிழர் கட்சிக்கு விமர்சன பார்வை உண்டு. அதேபோல ரஜினி, கமல் உள்ளிட்டோரின் அரசியலையும் விமர்சிக்க தவறியதில்லை. ஆனால் விஜயின் அரசியலை சற்று மென்மையாகவே அணுகினார் சீமான்.
அவர் வர்றாருங்கிறது முன்னாடியே உங்களுக்கு தெரியும். வரும்போது தம்பி வரும்போது தட்டி தான் கொடுக்கணும், வா வாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த களத்துல கூடுதலாக ஒருத்தர் வந்து வேலை செய்யும்போது அது வலிமை தான். இப்போ நான் வந்து ஒரு நான் வந்து தூத்துக்குடியில் போய் பதினஞ்சு நாள் நின்று உதவுனேன். அவரும் வந்து ஒரு நாள் உதவுறாரு. அது ஒரு மற்றவங்களுக்கு முன்மாதிரி. சில நடிகர்கள் வந்து தம்பி உதயநிதிகிட்ட ஐயா ஸ்டாலின்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ அவரே வந்து களத்தில் நின்று உதவுறாரு. அதெல்லாம் பிற நடிகர்களுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்குன்னா நல்லது தானே.
இப்படியான சூழலில்தான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள ஆயத்தமானது நாம் தமிழர் கட்சி. கடந்த காலங்களைப் போலல்லாமல் நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைத்து போட்டியிடுமா அல்லது வழக்கம் போல தனித்தே போட்டியிடுமா என்ற கேள்விதான் தேர்தல் நேரங்களில் பேசப்படுவது வழக்கம். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போதுதான் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்குமா நாம் தமிழர் கட்சி என்பது போன்ற கேள்விகள் முதன்முறையாக எழுந்தன. காரணம், பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறிய அதிமுகவுடன் எந்த ஒரு குறிப்பிடத்தகுந்த கட்சியும் கூட்டணியில் இல்லை. ஆனால் அந்த கேள்விகளை எல்லாம் திட்டவட்டமாக நிராகரித்த சீமான் தனது கட்சியின் வழி தனி வழி என்பதில் உறுதியாக நின்றதோடு தமிழ்நாடு புதுச்சேரியில் மொத்தமுள்ள நாற்பது மக்களவை தொகுதிகளிலும் இருபது ஆண்கள் இருபது பெண்கள் என்ற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களை நிறுத்தப் போவதாக அறிவித்து அடுத்தடுத்து வேட்பாளர்கள் பெயரையும் அறிவித்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் ஆகிய மூன்று பொது தேர்தல்களை எதிர்கொண்ட நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் நான்காவது பொது தேர்தல். இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றிக்கனியை எட்டுமா அல்லது வாக்கு சதவிகிதத்தை கூட்டுமா அல்லது அதை தாண்டி வேறு தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற எதிர்பார்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு உள்ளும் புறமும் எழுந்திருக்கிறது.
கதையல்ல.